வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த காணொளியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஆனா இந்த காணொளி வந்து தமிழகத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு துயரமான நிகழ்வை ஒட்டி வெளியிடக்கூடிய ஒரு தருணத்துல இருக்கேன். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக அனைத்து ஊடகங்களையும் தலைப்புச் செய்திகளிலே இடம் பிடித்திருக்கக்கூடியது தமிழகத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய கள்ளச்சாராயத்தின் விளைவான மரணங்கள். சற்றொப்ப ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியாகி இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்படுறோம். மதுவிற்கு எதிரான ஒரு உறுதியான கொள்கையை கடைபிடிக்கக்கூடிய நபர் அப்படிங்கிற முறையில இந்த துரதிர்ஷ்டவசமான மரணங்கள் வந்து என்ன ரொம்ப பாதிச்சிருக்குன்னே சொல்லலாம். நிறைய பேரு நம்ம தமிழ் சமூகத்துல மது வந்து ஒரு நம்முடைய வாழ்வியலின் ஒரு பகுதியாகவே இருந்திருக்கு. பண்டைய தமிழ் இலக்கியங்கள்ல கூட அதற்கான குறிப்புகள்லாம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இருந்திருக்கு, ஆனா அளவோட இருந்திருக்கு, அளவு கடந்து எதுவுமே இல்லை. ஏன்னா மது அப்படிங்கிறது வந்து மதியை மயக்கக்கூடிய ஒன்று. மதுவுக்கும் மதிக்கும் ஒரு சின்ன எழுத்து வேறுபாடு தான். ஆனா அந்த மதுவினுடைய பிரதான விளைவே மனிதர்களுடைய மதியை மயக்கக்கூடியது. அது எந்த அளவுக்கு எந்த விதமான தீமையான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுக்கும் போக வேண்டியது இல்லைங்க. கம்பராமாயணத்துல நிறைய இடங்களில் கம்பர் வந்து அழகாக அதை வந்து படம் பிடிச்சு கட்டியிருப்பார். நமக்கெல்லாம் பாட புத்தகத்துல இந்த மாதிரியான இந்த மாதிரியான அஹ் இலக்கியங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி இருக்கணும். கம்பராமாயணத்துல ஏதேதோ பகுதியை நமக்கு அறிமுகப்படுத்தினாங்க. ஆனா இந்த மாதிரியான பகுதிகள்லாம் நமக்கு அறிமுகப்படுத்தல அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்ப வருத்தப்படுறேன். உதாரணத்துக்கு ஒரு ஒரு இடத்தை நான் சொல்றேன்.
அ ராமனை வந்து கைகேயி தசரதன்கிட்ட இரண்டு வரங்கள் கேட்டதன் விளைவாக காட்டுக்கு அனுப்புறான். அப்படி ராமன் வந்து காட்டுக்கு போகும்போது பரதன் வந்து அயோத்தியில இல்ல. இப்ப அடுத்த நாள் வந்து பரதன் அயோத்திக்கு திரும்ப வர்றான். வந்த உடனே கோசலை தான் அவனை பார்க்கறான். யார? பரதனை பார்க்கறான். ஒருவேளை பரதனுக்கும் அவங்க அம்மா செய்யக்கூடிய இந்த செயல் வந்து முன்னாடியே தெரிஞ்சிருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொருள் வரக்கூடிய தொனியில பரதன்ட்ட கேட்கிறார். என்ன உங்க அம்மா செஞ்ச வஞ்சனை பத்தி உனக்கு முன்னாடி தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி நயமா கேட்கும்போது, அதற்கு பரதன் சொல்லக்கூடிய பதிலாக வர்றதுலதான் வந்து இந்த மதுவை கோடிட்டு காட்டியிருக்கார் கம்பர். கண்ணியை அழி செய்ய கருதினோன் குரு பன்னியை நோக்கினன் பருகினோன் நரை பொன் இகழ் களவினில் பொருந்தினோன் என இன்னவர் உருகதி என்னது ஆகவே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா, கண்ணியை அழி செய்ய கருதினோன், மணமாகாத கன்னி பெண்ணிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்தவன், குரு பன்னியை நோக்கினோன், தனக்கு ஆசிரியராக இருந்தவருடைய மனைவியை தவறான எண்ணத்தில் நோக்கியவன், பருகினோன் நரை மதுவை அருந்தியவன், பொன் இகழ் களவினில் பொருந்தினோன், அதாவது பொன் அணிகலன்களை திருடிய கூடியவன் திருடியவன், இவர்கள் எல்லாம் வந்து என்ன ஒரு நிற்கதியை அடைவாங்களோ பிற்காலத்துல, அந்த கதியை நானும் அடைந்து விடுவேன். எனக்கு முன்னாடி இந்த சதிச்செயல் தெரிஞ்சிருந்து அதை மறைச்சிட்டு நான் ஊருக்கு போயிருந்தேன்னா நானும் இவங்க மூன்று வகையான மனிதர்களும் அடையக்கூடிய நிற்கதியை அடைவேன் அப்படின்னு சொல்றான். அதுலதான் வந்து பருகினோன் நரை அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல மதுவை வந்து தீண்டினால் அதனுடைய விளைவு என்ன அப்படிங்கிறத வந்துட்டு கம்பர் அழகா சொல்லியிருப்பார். இதை விட இன்னும் சொல்லணும் அப்படின்னாக்க, இந்த மதுவினால் பிரச்சனை உண்டானது யாருக்கு அப்படின்னாக்க வாலிக்கும் சுக்ரீவனுக்கும். ஏன்னா குரங்கினங்கள்ல வந்துட்டு இந்த மதுவை அருந்துதல் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சகஜமான ஒரு செயலாக கம்பராமாயணம் சொல்லுது. ஆனா அந்த குரங்கினத்திலேயே சுக்ரீவன் அந்த மதுவினுடைய கேடுகளை அறிந்து அனுபவித்து அறிந்து பட்டியலிட்டு அதிலிருந்து தான் மீள முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ராமன்ட்டு புலம்பக்கூடிய இடமாவும் கம்பர் இன்னொரு இடத்துல காட்டுவார்.
வஞ்சமும் களவும் பொய்யும் மயக்கமும் மரபில் கொட்பும் தஞ்சம் என்றாரை நீக்கும் தன்மையும் களிப்பும் தாக்கும் கஞ்சமெல் அணங்கும் தீரும் கல்லினால் அருந்தினாரை நஞ்சமும் கொள்வது அல்லால் நரகினை நல்காது அன்றே. அதாவது மது அருந்துதல் அப்படிங்கிறது என்னென்னலாம் செய்ய தூண்டும் அப்படின்னாக்க, வஞ்சகம் செய்ய சொல்லுமா, திருடச் சொல்லுமா, பொய் சொல்ல செய்யுமா, அதே மாதிரி வந்து மயக்கமும், மயக்கத்தை உண்டாக்கும். வஞ்சகம் செய்ய சொல்லும், திருடச் சொல்லும், பொய் பேச சொல்லும், மதியை மயக்கி தன்னுடைய சுய சிந்தனையிலிருந்து விலகி இருக்க செய்யும். அதே மாதிரி வந்து மரபில் கொட்பும், மரபில் கொட்பும் அப்படின்னாக்க முறையற்ற வழியிலே தன்னுடைய அந்த அறிவை அங்கும் இங்கும் அலைபாய விடும். அதுக்கப்புறம் தஞ்சம் என்றாரை நீக்கும் தன்மையும் களிப்பும் தாக்கும். அடைக்கலம் தங்கிட்ட வந்து அடைக்கலம் தேடி வந்தவனை கூட அடிச்சு உதைச்சு வெளியில தள்ளி விடுறது. தன்மையும் களிப்பும் தாக்கும் கஞ்சமெல் அணங்கும் தீரும் கல்லினால். அது மட்டும் இல்ல, தன்னுடைய தன்னிடத்துல இருக்கக்கூடிய நல்ல குணத்தை எல்லாம் அழிச்சுவிடும், மகிழ்ச்சியை போக்கிவிடும். நஞ்சமும் கொள்வது அல்லால் நரகினை நல்காது அன்றே. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பணமெல்லாம் செல்வமெல்லாம் அழிந்து போகச் செய்யும். அந்த கல் உண்பவர்களை அந்த கல்லில் இருக்கக்கூடிய நஞ்சே இறுதியில் கொன்றுவிடும். என்னென்னலாம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையே அழிஞ்சு போயிடும் அப்படின்ட்டான். எங்க ஆரம்பிச்சு? ஆரம்பத்துல வந்து வஞ்சகம் செய்ய தூண்டுறது, அதுல இருந்து ஆரம்பிச்சு பொய் பேச சொல்றது, திருடச் சொல்றது, தன்னோட அறிவை இழந்த மனதை அங்கும் இங்கும் அலைபாய விடுறது, தங்கிட்ட வந்து தஞ்சம் தேடி வந்தவர்களை அடிச்சு விரட்டுறது, நல்ல பண்பு குணநலன்களை எல்லாத்தையும் இழந்து பரிதவிக்கிறது, செல்வத்தை இழக்கிறது. கடைசீட்டுல இது எல்லாம் போய் அந்த கல் அப்படிங்கக்கூடிய அந்த மது அப்படிங்கக்கூடிய அந்த நஞ்சு இறுதியில் வந்து அவங்களுடைய உயிருக்கு வினையாக மாறும் அப்படின்னு யார் சொல்றான்? சுக்ரீவன் சொல்றான். அந்த சுக்ரீவனையே அதுக்கப்புறம் குடிச்சு அதுல இருந்து அதுலயே அடிமையா கிடந்தவனையே அதுல இருந்து மீண்டு வர்றதுக்காக அவன் வந்துட்டு எப்படி ராமன்ட்ட வந்து உறுதிமொழி கொடுக்குறான் அப்படிங்கிறதையும் வந்து கம்பர் சொல்லியிருப்பார். ஐய நான் அஞ்சினேன், ஐய நான் அஞ்சினேன், என் நரவினின் அரிய கேடு கையினால் அன்றியேயும் கருதுதல் கருமம் அன்றால்.
ஐய ஐயா ராமபிரானே, நான் அஞ்சினேன். எதுக்கு? என் நரவினின் அரிய கேடு, இந்த மதுவினால் வரும் பெரிய கேடுகளுக்காக நான் அஞ்சுகிறேன், நான் பயப்படுகின்றேன். கையினால் அன்றியேயும் கருதுதல் கருமம் என்றால், இனி இந்த கையால, என்னுடைய கையால மதுவை தீண்ட மாட்டேன், என்னுடைய உள்ளத்தால் கூட அதை நினைக்க மாட்டேன், அதை உள்ளத்தால் நினைப்பதே பெரும் பாவமாகும், தீமையாகும் அப்படின்னு சொல்லிட்டு சுக்ரீவன் ராமனிடம் உறுதி கூறுவதாக கம்பர் சொல்லியிருப்பார். இந்த மாதிரி பிற்காலத்தில், அதாவது பக்தி இலக்கியங்கள்லாம் வந்து போனதுக்கு அப்புறம்தான் வந்துட்டு இந்த புலால் உண்ணாமை, இறைச்சி சாப்பிடக்கூடாது, அதே மாதிரி வந்து குடிக்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் வலியுறுத்தி அதையெல்லாம் பாவச் செயல் அப்படிங்கிற மாதிரியான பிற்காலத்தில் வந்த இலக்கியங்கள்ல நிறைய பதிவுகள் இருக்கு. அதுக்கு இந்த கம்பராமாயணமும் ஒரு சான்று. இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னாக்க, இந்த மதுவினுடைய இயல்பே மனிதனுடைய அறிவை மயக்கி நடக்கக்கூடாத வகையில் நடந்து தகாத செயல்களை எல்லாம் செய்ய தூண்டி அது கடைசியில் விஷமாக மாறி மனிதர்களுடைய உயிரை என்றாவது ஒரு நாள் நிச்சயம் பறித்து விடும். நல்ல வாழ்ந்து அனுபவிச்சு இந்த பூமியில நிலைத்து இறைவன் நமக்கு எவ்வளவு ஆயுட்காலத்தை கொடுத்திருக்கானோ அதையெல்லாம் பூரணமாக அனுபவித்து வாழ்ந்து போக வேண்டியதை விட்டு நம்முடைய காசை நம்மளே கரியாக்கி நம்முடைய காசை வச்சு நமக்கு நாமே சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி நம்முடைய சொந்த காசுலேயே நஞ்சை வைத்து நம் உயிரை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்று விடுவதை போன்ற ஒரு கொடிய அரக்கன்தான் இந்த மது, சாராயம் இதெல்லாம். எனவே நண்பர்களே, உங்களில் யாருக்கேனும் இது போன்ற தீய பழக்கங்கள் இருக்குமாயின், இல்ல உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய நண்பர்களிடத்தில் இது போன்ற தீய பழக்கம் இருக்குமானால் அவர்களை அதிலிருந்து மீட்டு கொண்டு வந்து வேறு நல்ல வழியிலே அவர்களை செலுத்த முற்படுங்கள். இதுவே நாம் பிற்கால சந்ததிக்கு செய்யக்கூடிய ஒரு மிக பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு உபயமாக இருக்கும். இந்த உலகத்திற்கு, சக மனிதர்களுக்கு, இந்த சமுதாயத்திற்கு நாம் செய்யக்கூடிய ஒரு சிறிய கைமாறாக இந்த செயல் அமையட்டும் என்ற வேண்டுகோளோடு மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம் என்று கூறி அன்பு வணக்கங்களுடனும் கனத்த இதயத்தோடும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.